அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம் அன்பு உறவுகளே. தமிழ் பேசும் அத்தனை உள்ளங்களிடமும் நான் ஒரு சிறிய செய்தியை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என்னடா இப்படி பேசுறீங்க கேட்குறீங்களா? நான் நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்க்குறேன். தமிழர்கள், உலகை ஆண்ட தமிழர்கள், தமிழர்கள் பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க, எப்படியெல்லாம் சாதனை செய்தாங்க, தமிழர்களுடைய பெருமைகள், தமிழ் மொழியோட சிறப்புகள், தமிழர்களுடைய வல்லமை ரொம்ப பெருமையாக இருக்குது. நானும் ஒரு தமிழ் பெண்ணாக பிறந்து தமிழ் மொழியை கற்றுக்கொண்டு தமிழனாக வாழ்ந்திருக்கிறேன் என்று. அறிவிலும் அரிது மானிடராய் பிறப்பது, அதிலும் அரிது தமிழனாய் பிறப்பது. ஆனால் இன்னைக்கு இப்போ இருக்கிற ஜெனரேஷன் அந்த தமிழ் இனத்தை கொச்சப்படுத்திக்கிட்டு இருக்கு, கேவலப்படுத்திக்கிட்டு இருக்குது, அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கு. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்திய தமிழர்களுக்கு சொல்லவே தேவையில்லை, தலை வணங்கணும். 100க்கு 70% தமிழர்கள்னா யார், தமிழருடைய பெருமை, தமிழ் மொழியோட பெருமை இதெல்லாம் தெரிஞ்சவங்க இருக்காங்க. நான் இப்போ சொல்கிறது புலம்பெயர் தமிழர்கள், முக்கியமாக இலங்கை தமிழர்கள். மலையகத்தில் உள்ள மக்கள் இந்தியாவிலேருந்து கொண்டு போயிட்டு மலையகத்தில் வச்சு வேலை வாங்கினதுக்கு காரணம், மலையகத்தில் வந்து மனிதர்கள்லாம் அழிஞ்சிட்டாங்க. ராம ராவண யுத்தத்தில் எல்லாம் நெருப்பு வச்சு கொளுத்திட்டார் அனுமான். அதனால அங்கே மனிதர்கள் அழிஞ்சிட்டாங்க. மலையகம் தவிர்த்து மற்ற இடங்களில் தமிழர்கள் வாழ்ந்தார்கள். அதனால் அங்கே உள்ளவங்கலாம் வெளியிலேருந்து வந்தவங்க கிடையாது. ஒன்று நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, டிக்டாக்கை திறந்து பார்த்தா முக்கியமாக இந்த இலங்கை தமிழர்கள் இந்திய தமிழர்களோட சண்டை போடுறாங்க, முஸ்லீம்களோட சண்டை போடுறாங்க. ரொம்ப கேவலமாக, அசிங்கமாக, வெக்கமாக இருக்குது நீங்களாம் பேசுகிற தமிழை. தமிழன்னா யாருன்னு முதல்ல படிங்க. தமிழ் மொழியோட பெருமையை படிங்க, தமிழர்களுடைய வரலாறுகளை படிங்க. எப்படியெல்லாம் தமிழர்கள் உலகத்தையே ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க. நீங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கேவலமாக ஊத்து பேச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க. வெக்கமாக இருக்குது. நானும் இலங்கையில் பிறந்த பெண்ணு அப்படிங்கிறது எனக்கே வெக்கமாக இருக்குது உங்களெல்லாம் பார்க்கறதுக்கு. திருத்திக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.